ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நான் மழை பெய்யுதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். அதை கமெண்டில் சொல்லுதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இங்கே மழை பெஞ்சு நிறைய மண் வீடு தான் நிறைய வீடு இருக்குது. அதனால் விழுந்துருச்சு. நம்ம வீட்டு செவுருமே அந்தாண்ட சைடு அங்கே வெளியே சாப்பாடு பண்ணுவோம்ல, அந்த இடத்துல வந்து விறகுலாம் வச்சுப்போம், ஆடை கட்டி போடுவோம். அந்த இடத்துல நேற்று மழை பெஞ்சு ஊறி போய் செவுரு அப்படியே கீழே விழுந்துருச்சு. அதை அவங்ககிட்ட நான் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒருத்தவங்க செவுரு விழுந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னால, அந்த வீடு பக்கத்துலலாம் 2-3 வீடு தள்ளி அந்த வீடு அப்படியே மண் வீடு தான் இருந்துச்சு. நல்ல வேளை அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. 2 வீடு இருக்குது. அந்த மண் வீட்டில் வந்து சாப்பாடு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருந்திருந்தாங்க பிறகு. அந்த வீடுமே நேற்று மழை பெஞ்சு அப்படியே விழுந்துருச்சு. இங்கே மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக நிற்கிறதுனால ஊறி போயிட்டு, ஏன்னா மரம் நிறையா இருக்கா, காற்று அடிக்குதா, அந்த மரம் வந்து வீட்டு மேலே விழுந்து அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துடுது. ரொம்ப பயமாக தான் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கன்ஃபார்மாக நான் 2 வீடியோ போடுறேன். போடல, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா, அதான் என்னால் கன்ஃபார்மாக வீடியோ போட முடியல. என்னால் குக் பண்ணுற வீடியோவும் போட முடியல. எனக்கு கரண்ட் இருக்க மாட்டுது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சா கரண்ட் இருக்க மாட்டுது. கரண்ட் இருக்கிற டைமில் குக் பண்ணி முடிச்சிடும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் குக் பண்ணுற வீடியோ என்னால் போட முடியல. அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்லங்க, உங்கள் வீட்டுக்காரர் குடிப்பாரான்னு கேட்டதுக்கு பியர் வேறையா சரக்கு வேறையா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பொய்லாம் சொல்ல, உண்மையை தான், நிஜமாலுமே உண்மையை தான் நான் சொன்னேன். அவர் வந்து பியரை தான் குடிப்பார், சரக்கு குடிச்சதில்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதுவும் டெய்லி எப்படாவது அவருக்கா தோணுச்சுன்னா என்கிட்ட கேட்பார், குடிங்க அப்படின்னு நான் சொல்கிறோம். அதுவும் டெய்லிலாம் குடிக்க மாட்டேன். அவருக்கா எப்படா அது ஒன்று தோணுச்சுன்னா 2 மாதத்துக்கு ஒன் டைம், 3 மாதத்துக்கு ஒன் டைம் அப்படி தான் குடிப்பார். அந்த விஷயத்தில் நான் ரொம்ப லக்கி, குடிக்க மாட்டார். அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அக்கா பொண்ணுங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க இப்போதைக்கு போக மாட்டாங்க. எப்படியும் ஒரு 2-3 மாதம் இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒருத்தவங்க சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, அங்கே நல்லா மழை பெய்யுது, இங்கே வந்து மதுரையில் வந்து நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து மழை சீசனே இல்லை. மழை சீசன் வந்து போன மாதமே ஆகஸ்ட் மாதமே முடிஞ்சிடும். இது வந்து குளிர் சீசன் தான் ஒடிசாவில். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த சீசனில் அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் குளிர் சீசன் வந்துடும், ரொம்ப குளிராக இருக்கும். ஃபுல்லாக வெள்ளை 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 மூட்டமாக இருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டுக்காரர் அக்கா பொண்ணுங்களுக்கு டியூஷன் எடுக்கிறாரு, டிராயிங் பண்ணுறாரு. வாங்க எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு உக்காந்துக்கிட்டு.
ବସନ୍ତ ଋତୁ।
வந்து அக்கா பொண்ணு இந்த சைடு வாய்ப்பாடு படி அப்படின்னு சொன்னால் படிச்சுட்டு இருக்காரு.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
பாருங்கள். இந்த மேடம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் சொன்னார், வாய்ப்பாடை நீ ஃபுல்லாக படித்து நான் கேட்கணும், நடுவில் நடுவில் கேட்பேன்னு என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காண்டி இவங்க உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
B C D E F G H I J K L M N O P Q R S T U V.
C D E F G H I J K L M N O P Q R S T U V. ଏଇଟା ଭି।
V. ଏଇଟା V.
ଏଇଟା V.
V.
W X Y Z.
W X Y 1.
1 ଏଇଟା।
1.
2.
2.
ଏଇଟା 2 2 3 4 5 6।
2 3 4 5
ଏଇଟା 6
6 7 9
7 8 8 9 ହଁ 10 12
8 9 10 12 30 40 50 10 20 18 19 20 21 22
30 40 50 17 18 19 20 21 22 23
23 24 25 26 26 31 32 33 34 35 36 37.
24 25 26 27 31 32 33 34 35 36 37.
இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லியிருந்தால நீ படி நான் உன்கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க.
13 କେ 13, 13 ଦୁଣେ 26।
அவர் சொல்ல சொல்ல இவ எழுதுறா.
13 ତିରି 39।
O O
13 ଚଉ 52।
I K M
13 ପଞ୍ଚା
10 6 6 6
7ରେ 8।
அவங்க வந்து டியூஷன் எடுத்துகிட்ருக்காங்க. எனக்கு வந்து சும்மா ரங்கோலி போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிற டைமில் போட்டு போட்டு பார்த்தது. ஏதோ இப்போ தான் கொஞ்சம் டிராயிங் நோட்டு வந்திருக்குன்னு போட்டு பார்த்துட்ருக்கேன். ஏதோ ஓரளவுக்கு தான் தெரியும் எனக்கு, அந்த அளவுக்கு நிறையாலாம் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் போடுவேன்.
15 ଦୁଣେ 30।
அவங்க எல்லாமே படித்து முடிச்சுட்டாங்க. அவங்க சாப்பிட்டுருக்காங்க. என்னோடய வீட்டுக்காரர் வந்து டிராயிங் பண்ணிகிட்டு இருக்கார் பாருங்கள். அவர் வந்து நல்லா பண்ணுவார், இன்ட்ரெஸ்ட் வந்தால் பண்ணுவார், இல்லைனா பண்ண மாட்டார். அந்த மாதிரி தான் அவர்.
நான் கேட்டேன், என்னங்க பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, நாய்க்குட்டியா இல்லை முயலான்னு கேட்டால் அதுக்கு அவர் சொன்னார், இங்கே சின்ன சின்ன ஆட்டுக்குட்டிலாம் இருக்குல்ல, அதை வந்து டெக்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன பையன், செல்லக்குட்டி அப்படின்னு தங்கம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இல்லை நம்ம, அது வந்து இங்கே டெக்குவான்னு சொல்லுவாங்க. இவர் சொன்னால் நான் டெக்குவா தான் பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டுட்டேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. திரும்பி அதான் சொன்னார், அதான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொன்னார். கேட்டால் அப்புறம் அந்த வாய்ப்பாலில் சைடில் ஒரு முயல் குட்டி தான் இருந்துச்சு. அது முயல் குட்டியா நாய்க்குட்டியா எனக்கு சரியாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அதுதான் பண்ணார். அது பண்ணி முடிச்சுட்டு இந்த சைடில் ரோஸ் மாதிரி பூ மாதிரி வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். நைட் டைமில் எடுத்தேன் அந்த வீடியோ, அதனால் க்ளியராகவே தெரியல ரொம்ப. ஏன்னா ஒரு லைட்டு மட்டும் தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெஞ்சு வெளியே ஃபுல்லாக இருட்டலாக இருந்துச்சு. நைட் டைமில் எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள் அவர் எப்படி வரைகிறாருன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் அக்கா பொண்ணு வந்து பார்த்து பார்த்து சிரிச்சிக்கிட்டு இருந்தா, காமெடி பண்ணிவிட்டு அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பக்கம் அம்மா மாமியார் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க அவளுக்கு. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னுட்டு. முன்னாடி எனக்கு வந்து நாங்கள் கம்பெனியில் நான் லவ் பண்ண புதுசில் அந்த மாதிரி தான் என்னோடய செகண்ட் பர்த்டேக்கு இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி வரைஞ்சி கிஃப்ட் பண்ணி கொடுத்தாரு. அந்த இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதெல்லாம் அங்கேயே கம்பெனிலேயே விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ இல்லை என்கிட்ட. நல்லாயிருக்கும். அவருக்காக இப்போ நான் அதை திங்க் பண்ணால் நல்லா ட்ராயிங் பண்ணுவார். பாருங்கள் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி கையை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தார். நமக்கு வந்து அந்த அளவுக்கு ட்ராயிங்லாம் போட தெரியாது. ஏதோ ஒரு அளவுக்கு கோலம் அந்த மாதிரி வேணால் வரைவேன். அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் வரைஞ்சி முடிச்சுட்டு பென்சிலால் தான் ஃபஸ்ட்டு பண்ணார். அதுக்கப்புறம் பேனாவில் கொஞ்சம் டார்க்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேனாவில் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தார் இந்த சைடில்.
ଇଟା ତା ବଦଳରେ ପଚିଗଲା।
ஒரு வழியாக ட்ராயிங்லாம் பண்ணி முடித்து சாப்பிட வந்துட்டோம். அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. என்ன சாப்பாடு பார்த்தோன்னா மாங்காய் ரசமும் ஒயிட் சாப்பாடு, மிச்சர் தான். மிச்சர் இந்த சைடில் கொட்டி வச்சுருக்கேன். அக்கா பொண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தா. சரி வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வாய்ப்பாடு வந்து எல்லாமே ஒடியால இருந்துச்சு, தமிழில் இல்லை எதுவுமே. இப்போ நம்மளுக்கு 1 2 3லாம் தமிழில் தானே இருக்கும். அந்த 1 2 கூடமே அந்த ஒடியால வேறு மாதிரி இருக்குமே. அது அவங்க படித்து ரொம்ப நேரம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் படிச்சுட்டு கொஞ்சம் டைம் உட்காந்துட்டு இருந்தேன். அக்கா பையன் ரொம்ப சேட்டை பண்ணுவான், அடங்கவே மாட்டான். ரொம்ப சேட்டை பண்ணுவான். ஒரு பொருள் வேணும்னா அழுகுவான் அழுகுவான், அவ்வளோ ரொம்ப சேட்டை பண்ணுவானே. டக்கு டக்குன்னு அடிச்சிருவான். அந்த மாதிரி கேரக்டர் ஆகுமா. அவனை சமாளிக்கிறது போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா அக்கா அவங்களோட அம்மாவும் இல்லை, அவங்க அம்மாவும் வெளில போயிட்டாங்க. விட்டுட்டு நாங்கள் தான் அங்கே பார்த்துக்கிறோமா. அடங்க மாட்டான் அவன். ஒன்று ஃபோன் தரணும், ஒன்று காசு தரணும், அப்படி தான் அவன் இருக்கிறான். இப்போலாம் அவனை எப்படி வச்சு சமாளிக்கிறது ரொம்ப பெரும் பெரிய மாமியாருமே ஆடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் தான் அவனை வச்சு சமாளிக்கணும்.
அழுவான். ஏதாவது பண்ணலன்னு வச்சுக்க, ஃபோன் தர மாட்டேன்னா காசு தர, ரெண்டுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் உட்காந்து அழுகுவான் அழுகுவான் அழுகுவான். ஏதாவது வர்ற வர வரைக்கும் ஆனால் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வராது. அந்த மாதிரி பண்ணுவான் அவன். அவங்க இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்குது, ஒரு மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.